Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போற டிஷ் வந்து Arisi Kozhukattai. So Arisi Kozhukattai வந்து நம்ம எதை வச்சு செய்ய போறோம்னா அரிசி ரவை வச்சு செய்ய போறோம். அரிசி ரவை எல்லா கடையிலையும் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ மெயின் இன்கிரீடியன்ஸ் மட்டும் தான் காட்டுறேன் இங்க. ஒரு கப் அரிசி ரவை, அதுக்கப்புறமா கிரேட்டட் கோகனட்டு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா மூணு ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இலுப்பு சட்டி ஆஸ் யூஷுவல் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். மஸ்டர்ட் சீட்ஸ் கடுகு வெடிச்சு வருது. வெடிச்சு வந்த பிறகு கடலை பருப்பு ஆட் பண்ணுங்க. அடுத்தது வந்து உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணுங்க. பாருங்க, கடலை பருப்பு வந்து சூப்பரா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது உளுந்து, உளுந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து சாட்டே பண்ணுங்க. ஸோ உளுந்தும் ஒரு பேல் எல்லோ கலர்ல இருக்கும், கடலை பருப்பும் ஒரு பேல் எல்லோ கலர்ல இருக்கும். ரெண்டுத்தையும் வந்து அப்படியே சாட்டே பண்ணி ஒரு மாதிரி ஒரு கோல்டன் பிரவுன் கலர் ஓரளவுக்கு வந்த பிறகு நீங்க அடுத்தது வந்து என்ன ஆட் பண்ணணும்னா சிவப்பு மிளகா, அதுக்கப்புறமா இந்த கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் சாட்டே பண்ணுங்க. சாட்டே பண்ண பிறகு அந்த கிரேட்டட் கோகனட் இருக்கு பாருங்க, கிரேட்டட் கோகனட் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, மிக்சியில அடிச்சுக்கிட்டது, அதை வந்து நீங்க வந்து ஆட் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ கிரேட்டட் கோகனட் வந்து ஆட் பண்ண பிறகு நீங்க அடுத்தது வந்து சாட்டே அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. கொஞ்ச நேரத்துக்கு வந்து சாட்டே கண்டினியூ பண்ண பிறகு தண்ணி ஊத்துங்க. இப்போ நீங்க உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரலாம், எவ்வளவு தண்ணி ஊத்தணும்னா இந்த ஒரு கப் அரிசி ரவைக்கு 2.5 கப் தண்ணி. மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், ஒரு கப் அரிசி ரவைக்கு 2.5 கப் தண்ணி. அதுதான் வந்து நம்மளுடைய கணக்கு. இப்போ வந்து உப்பு தேவையான அளவு ஒரு 1லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் உப்பு. அப்படியே நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா இதுல வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்கு, எல்லாமே நல்லா ஈவனா மிக்ஸ் ஆகி வரணும். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பாயில் ஆக ஆரம்பிக்கும். பெருங்காய பொடி அகெயின் ஃப்ளேவர் என்ஹான்சர் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் பாயில் ஆக ஆரம்பிக்கும். You will see those bubbles coming from that surface. அதாவது வந்து பாருங்க, க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்க. அந்த லேடில் பக்கத்துல பபுள் பபுளா வர ஆரம்பிச்சு பாருங்க. பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஆகும். நான் வீடியோ ஸ்பீடப் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டயத்துல வந்து அந்த அரிசி ரவை அதை வந்து அப்படியே ஃபுல்லா கொட்டிடுங்க. ஒரு கப்பு. இந்த ஒரு கப் அரிசி ரவைக்கு வந்து நான் இப்ப நீங்க காமிச்சிங்க இல்லையா, ஒரு சின்ன டம்ளர் கணக்கு தான் அது. அந்த டம்ளர் கணக்குக்கு 2.5 கப்பு தண்ணி. இப்ப நல்லா திக்கன் ஆயிடும் அது. அது அப்படியே வந்து கொதிக்குது பாருங்க.
ஸோ இப்போ நீங்கள் வந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து இதை மூடி வைங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்ச பிறகு நீங்கள் இதை ஓப்பன் பண்ணுங்க. பாருங்க, தண்ணி எல்லாம் வத்தி சூப்பரா வந்துருச்சு பாருங்க. இது ஆக்சுவலா ஒன்றும் கிடையாது, இது வந்து arisiupma மாதிரி தான் அது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதை வந்து ஒரு பிளேட்ல மாத்த போறோம். சரிங்களா? இதை வந்து ஒரு பிளேட்ல மாத்திட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் நீங்க வந்து இதை கூலிங் பண்ண வைங்க. ஏன் அப்படின்னா இதை வந்து நம்ம kozhukattaiயா உருட்ட போறோம். kozhukattaiயா உருட்டுறதுக்கு இது வந்து செம சூடா இருக்கும். ஸோ அந்த சூடுல நம்மளால உருட்டுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால கொஞ்ச நேரம் கூல் டவுன் பண்ண வைங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸ் நீங்க கூல் டவுன் பண்ண வச்சா போதும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு பிளேட்ல நான் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு வந்து காம்பினேஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து ஒரு தேங்காய் சட்னி இல்லை ஒரு டொமேட்டோ சட்னி, இது மாதிரி நீங்க வந்து இல்லை மிளகா பொடி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா கூட சூப்பரா இருக்கும். நம்மளுடைய பழைய வீடியோ ஒன்று இருக்கு, இட்லி பொடி மிளகா பொடி ஒன்று போட்டிருக்கோம். அந்த வீடியோ போய் பாருங்க. அந்த பொடி சூப்பராக இருக்கும் இந்த kozhukattaiக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் நல்லா வந்து போட்டு நல்லா தடவிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த arisiupma ready பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம வந்து நம்மளுடைய கையால அழகா kozhukatta மாதிரி அப்படியே உருண்டை உருண்டையா உருட்ட போறோம். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஒரு டம்ளர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 உருண்டை உருட்ட முடியும். அஃப்கோர்ஸ் இது ஒன்னொன்னும் அந்த kozhukattaiயோட சைஸும் இருக்கு. இப்போ நீங்க இதே குவான்டிட்டி வச்சு 20 உருண்டை உருட்டணும்னாலும் உருட்டலாம். நம்ம வந்து ஒரு 10 உருண்டை உருட்ட போறோம். நம்ம வந்து டின்னருக்காக இது செஞ்சோம். ஸோ டின்னருக்கு வந்து ஆளுக்கு ஒரு 3 சாப்பிட்டா கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது வந்து ஒரு குழந்தைங்களோ இல்லை வந்து ஒரு டீனேஜர்ஸோ வந்து அதிகமாக சாப்பிடலாம். அவங்க வந்து ஒரு 5-6 சாப்பிடலாம். பட் நீங்க வந்து ஒரு 40 வயசை தாண்டிட்டீங்கன்னா அவ்வளோ அதிகமாக சாப்பிட தோணாது. ஏன்னா இது இன்னொரு மேட்ரு என்னன்னா, இது வந்து அரிசி. இது எக்ஸாக்டா வந்து ரொம்ப அதிகமாக சாப்பிட்றதும் நல்லது இல்லை, எஸ்பெஷலி நைட் டைமு. ஆனால் இதுல நல்ல விஷயம் என்னன்னா வந்து இதுல வந்து ஆயில் கிடையாது. இது வந்து செம ஹெல்த்தியான ஃபுட்டு. இட்லி எவ்வளோ அளவுக்கு ஹெல்த்தியோ அதே மாதிரி ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு. பாருங்க, அப்படியே ஒரு 2-3 உருண்டை உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப சிம்பிள் தான் இது. வந்து உருட்டுறது வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ். பாருங்க, இப்போ எல்லா இதையும் வந்து உருட்டியாச்சு. நம்மளுக்கு வந்து ஒரு 10 உருண்டை வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணோம்னா ஒரு ஸ்டீம் பண்ண போறோம் அதை. ஸோ பேசிக்கலி வந்து இதை வந்து ஸ்டீம் பண்ண போறோம். ஸோ ஸ்டீம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது நான் குவிக்காக உங்களுக்கு காட்டுறேன் இப்போ இந்த வீடியோவில். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ப்ரெஷர் குக்கர் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து நம்ம வந்து அந்த வால்வை வந்து நம்ம யூஸ் பண்ண போறதில்ல, அதாவது மூடி போட போறதில்ல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. அதாவது வந்து இது எப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த ஸ்டீம் வந்து வெளியில வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த ஹோல் வழியா அந்த ஸ்டீம் வெளியில வர ஆரம்பிச்ச பிறகு ஒரு 10 மினிட்ஸ், சரிங்களா? ஸோ இன் அ நட்ஷெல் ஒரு 10 to 15 minutes நீங்க வந்து இதை ஸ்டீம் குக் பண்ணா போதும். பாருங்க, பியூட்டிஃபுல்லா வந்துருச்சு. க்ளோஸ் அப்ல காட்டுறேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ஒரு டொமேட்டோ ஆனியன் சட்னி பண்ணியிருக்கோம். அதாவது வந்து தேங்காய் உட்பட ஒரு கோகோனட் டொமேட்டோ சட்னி பண்ணியிருக்கோம். இந்த கொழுக்கட்டையோட தொட்டு சாப்பிட நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன். பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு பாருங்க. ஸோ நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க, எப்படி வருதுன்னு சொல்லுங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.